அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரத கஷத்தை போத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககிர பசிம ஆசலமேரு பரத கஷத்தை போத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிமா அசல மேரு பரத கஷேத்ய பூத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாண்ட பசிம ஹசலமேரு பரத கஷத்தை பூத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாீஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீ பிரபுத்தீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷத்ய பூத கால ஸ்ரீ பிரபுத்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்யபோதகால பரமஜன தேவாய நமோ நமக